விஜயுடைய போட்டியாளராக அஜித் இருந்தார். அது விஜய்னு ஒருத்தர் இருந்ததுனால தான் இவருக்கு இவ்வளவு பெரிய ஹைப்பு. இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு போனதுனால அஜித்தை வைத்து படம் எடுப்பதற்கு தயாரிப்பாளர்களே இல்லை. கடைசியா பார்த்தீங்கன்னா ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல், அவர் வந்து அஜித்துக்கு நண்பர். வேறு வழி இல்லாமல் அஜித்தினுடைய கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக அந்த படத்தை அவர் எடுக்கிறார்.
ஆனா இப்ப அஜித் சாருக்கு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, நம்மளால பார்க்க முடியுது. பெரிய மார்க்கெட்டுமே இருக்கு சார். அப்படி இருக்கும்போது
அதாவது நல்லா புரிஞ்சுங்க, சோசியல் மீடியாவில் அஜித்துக்கு ஒரு கூட்டம் இருக்கு, மாற்றம் இல்லை. ஆனால் விஜய்க்கு இருக்கிற ரசிகர் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3ல் 1 பங்கு தான் அஜித்துக்கு ரசிகர்கள். விஜய்க்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பேன் வேர்ல்டு ஸ்டார்னு கூட நம்மளால சொல்ல முடியும். ஆனால் அஜித்துக்கு தமிழ்நாடு தாண்டினா எங்கேயுமே மார்க்கெட் கிடையாது. ஜனநாயகன் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவில் இதனுடைய ஆடியோ லான்ச்சை நடத்தப்படும்.
இப்போ விஜய் அவர்கள் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் வந்து cinema மார்க்கெட் இல்லை சார், அது வந்து கொஞ்சம் விஜய் இது வந்து விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இப்போ உள்ள நிலவரப்படி என்ன சொல்றாங்கன்னா, நெருக்கி 500 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த படத்தை வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்கங்கிறது தான் இப்போ உள்ளவர்களுடைய கணிப்பாக இருக்கு. ரஜினிகாந்த் என்கிற சூப்பர் ஸ்டார் தமிழ் cinema வில் இருந்தாலும் ரியல் சூப்பர் ஸ்டார் வந்து விஜய் தான். வியாபாரத்திலும் வசூலிலும் அதை ஜனநாயகன் படமும் நிரூபிச்சிருக்கு.
Ariza Shirts and Trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் வலைபேச்சு ஜே பிஸ்மி சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ விஜய் அவர்கள் இந்த அரசியல் வந்ததுக்கப்புறம் எல்லாமே அரசியல் பத்தி பேசுற மாதிரி ஆயிடுச்சு. அவர் கடைசியா ஒரு படம் நடிச்சிருக்காரு. அது இப்போ அது குறித்து எந்த ஒரு அப்டேட்டும் வராம கொஞ்சம் அந்த படம் வந்து அமைதியா இருக்கு சார். இப்போ எந்த நிலையில இருக்கு ஜனநாயகன்?
அதாவது ஜனநாயகன் பொறுத்த வரைக்கும் எந்த பரபரப்பும் இல்லாமல் அமைதியாக இருப்பதற்கு விஜய் தான் காரணம். என்ன காரணம்னா, இன்னைக்கு அரசியலில் அவர் தீவிரமாக இருக்கார். இன்னொரு பக்கம் அந்த கரூர் சம்பவம். இந்த நேரத்தில் நம்ம cinema வுக்கு வந்து ப்ரொமோஷன் ஆரம்பித்தோம் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தும். அதனால என்ன பண்ணாருன்னா கொஞ்சம் அடக்கி வாசிங்கன்னு சொன்னார். இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா ரிலீஸ் தேதியை தள்ளி வைக்கிற அளவுக்கெல்லாம் வந்து ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. கடைசியாக என்னென்னா வேணாம், இன்னொன்று இது வேறொரு தயாரிப்பாளருடைய பணம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 300-350 கோடி ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. நீங்கள் ஒரு மாதம் ரிலீஸை தள்ளி வச்சாலே மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வட்டி நஷ்டம் ஏற்படும். அப்போ நம்ம ரிலீஸை தள்ளி வைக்க வேணாம் அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, அந்த ப்ரொமோஷனை தள்ளி வச்சாங்க. ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா அக்டோபர் 5ஆம் தேதி ஜனநாயகன் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வர்றதா தேதி குறிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவம் நடந்துருச்சு. அப்புறம் தீபாவளிக்கு கொண்டு வரலான்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை அவர் சந்திக்கலை. அப்போ நீங்கள் தீபாவளிக்கு ஃபஸ்ட்டு சிங்கிள் விட்டா இங்கே பாரு 41 பேர் குடும்பம் உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க, இவர் ஃபஸ்ட்டு சிங்கிள் விட்டார். அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளும் கூட பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் பாடுகிற ஒரு பாட்டு தான். அது நிச்சயமாக ரசிகர்களை ஆட வைக்கிற ஒரு பாட்டாக இருக்க போகுது. அப்போ இதை வந்து விமர்சனம் பண்ணுவாங்கன்னு தான் முதல்ல அந்த சந்திப்பை நடத்திட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலைக்கு வருவோம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. இப்போ நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக், அது 3ஆம் தேதியோ 4ஆம் தேதியோ அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரப்போகுது. அதுக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுங்கிறது மெல்ல வர ஆரம்பிக்கும். 27ஆம் தேதி, டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவில் இதனுடைய ஆடியோ லான்ச்சை நடத்த போகிறாங்க. ஸோ இனிமே பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் குறித்து தொடர்ந்து நம்ம அப்டேட்டுகளை எதிர்பார்க்கலாம்.
இப்போ விஜய் அவர்கள் அரசியல் வந்ததுக்கப்புறம் அந்த cinema மார்க்கெட் இருக்கு சார், அது வந்து கொஞ்சம் விஜய் இது வந்து விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஜனநாயகனே பெரிய அளவுக்கு வந்து பிஸ்னஸ்லாம் பண்ணல, அந்த ஓடிடி சேல்ஸ்லாம் ரொம்பவே கம்மியாயிடுச்சுன்னு ஒரு இந்த செய்தி இருக்கே சார்.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது தான். ரஜினிகாந்த் என்கிற சூப்பர் ஸ்டார் தமிழ் cinema வில் இருந்தாலும் ரியல் சூப்பர் ஸ்டார் வந்து விஜய் தான். வியாபாரத்திலும் வசூலிலும் அதை ஜனநாயகன் படமும் நிரூபிச்சிருக்கு வியாபாரத்தில். இப்போ உள்ள நிலவரப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, நெருக்கி 500 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த படத்தை வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்கங்கிறது தான் இப்போ உள்ளவர்களுடைய கணிப்பாக இருக்குது. அது கண்டிப்பாக நடக்க போகுது. இங்கே என்ன ஒரு செட்பேக் அப்படின்னா, முன்ன ஓடிடிக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா பணத்தை வந்து அள்ளி இறைச்சாங்க. நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், அமேசானாக இருக்கட்டும், ஹாட் ஸ்டாராக இருக்கட்டும், பெரிய ஸ்டாருடைய படங்களுக்கு வந்து பெரிய தொகை கொடுத்து வாங்கினாங்க. என்ன காரணம், இது எல்லாமே அவங்களுக்கு அசட் அது. அதனால நம்ம காசு என்ன செலவானாலும் பரவாயில்ல வாங்கி போட்டுக்குவோம். இப்போ நெட்ஃப்ளிக்ஸை ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா அதில் என்னென்ன படங்கள்லாம் இருக்குன்னு அவர் பார்ப்பார். அப்போ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் இருக்கும்போது தான் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் உள்ளே வரும். அதனால பயங்கரமாக அள்ளி செலவு பண்ணாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பணத்தை இந்த பெரிய படங்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல. அதனால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சீலிங் வச்சுட்டாங்க. அதிகபட்சம் 125 கோடி, அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட தமிழ் cinema க்கு கிடையாது. என்ன ஸோ அந்த மாதிரி வச்சதுனால பார்த்தீங்கன்னா இப்போ ஜனநாயகனுக்கு ஒரு 109 கோடி மாதிரி ஏதோ வித்ததா ஒரு தகவல் இருக்குது. அந்த லியோ படத்தை விட கொஞ்சம் கம்மி, புரியுதா இல்லையா? இது ஒரு சின்ன செட்பேக்கு. இதுக்கு காரணம் ஜனநாயகன் படம் இல்லை, அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டு கீழே விழுந்துருச்சு, புரியுதா இல்லையா? அப்போ கீழே விழுந்த நிலையிலும் ஜனநாயகன் படத்தை இத்தனை கோடிக்கு வாங்கியிருக்காங்கிறதே ஒரு பெரிய சாதனை தான். அது cinema வில் உள்ளவர்களுக்கு புரியும். அதுக்கு அடுத்து என்னன்னா, விஜய் படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸ் வந்து நெருக்கி ஒரு 75 கோடிக்கு மேலே போகும். ஜனநாயகன் இன்னைய வரைக்கும் போகலை. என்ன காரணம்னா, இங்கே வந்து பல சேனல்கள் இருந்தாலும் இந்த சேட்டலைட் ரைட்ஸை வாங்குற சேனல் எதுன்னா Zee TV, Vijay TV, Sun TV, இந்த மூணு தான். கலைஞர் டிவி, கலைஞர் டிவி நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை, அது மக்கள் பார்க்குற தொலைக்காட்சி, அது இல்லை. இந்த மூணு டிவியில் கொடுத்தா தான் அது மக்கள் பார்வைக்கு அந்த படம் போகும். இப்போ என்ன பிரச்சனைன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, திமுகக்கு எதிராக கம்பு சுற்றிக்கிட்டு இருக்காரா, அதனால சன் டிவி இந்த படத்தை வாங்க முடியாது. அவங்க வாங்கினாங்க அப்படின்னா தயாநிதி மாறனுடைய பதவி போயிடும், மாறன் குடும்பத்தை கலட்டி விட்டுருவாங்க. ஸோ அவங்க வந்து திமுகவை நம்பி தான் அந்த கார்பரேட் இயங்குறதுனால இந்த படத்தை வேணான்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்து இருக்கிறது ஜி டிவியும் விஜய் டிவியும். இவங்க என்ன அப்படின்னா, சன் டிவி என்ன இருந்தாலும் வாங்க மாட்டான், அப்போ இவங்க நம்மள்ட்ட வந்து தான் ஆகணும், அப்போ நம்ம சொல்கிறது தான் விலை அப்படின்ட்டு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் விஷயம். அதனால பார்த்தீங்கன்னா சில கோடிகள் இவங்களுடைய லாபத்தில் நஷ்டமே தவிர மற்றபடி ஜனநாயகன் படத்துக்கே பிஸ்னஸ் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கற்பனையான விஷயம் தான்.
இப்போ தமிழ் cinema வோட அந்த இரு துருவங்களாக இருந்தவர் தான் அஜித்தும் விஜய். இப்போ விஜய் வந்து இந்த அரசியல் நோக்கி அந்த பயணத்தை நோக்கி ரொம்பவே பிஸியாக இருக்காரு. இப்போ அஜித் இந்த கார் ரேஸ் மட்டும் போயிட்டு இருக்கு. இந்த படம் எப்போ நடிப்பார்? அவர் ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஏக்கத்தில் வந்து இருக்காங்க. இந்த AK-64 வந்து வருமா சார்? ஏதாவது அப்டேட் ஏதாவது இருக்கா?
அதாவது அஜித்துடைய 64வது படம் நவம்பர் முதல் வாரம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த படத்தை தயாரிக்க போகிற அந்த தயாரிப்பு தரப்புலையும் நம்ம பேசணும். அவங்க வந்து அதுதான் அவங்க வந்து பிளானில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜனநாயகனுடைய அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்த பிறகு இதனுடைய அறிவிப்பும் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுக்கடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி விஜயுடைய போட்டியாளராக அஜித் இருந்தார். அது விஜய்னு ஒருத்தர் இருந்ததுனால தான் இவருக்கே இவ்வளோ பெரிய ஹைப்பு. இன்னைக்கு விஜய் அரசியல் விட்டு போனதுனால அஜித்தை வைத்து படம் எடுப்பதற்கு தயாரிப்பாளர்களே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை இவங்க தேடி போகிறாங்க. எந்த தயாரிப்பாளரும் அஜித்தை வச்சு படம் எடுப்பதற்கு தயாராக இல்லை. என்னன்னா நீங்கள் கேட்குற சம்பளத்துக்கு நாங்கள் படம் எடுத்தால் எங்களுக்கு லாஸ் வரும்ட்டு எல்லா பெரிய நிறுவனங்களுமே விலகிட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல், அவர் வந்து அஜித்துக்கு நண்பர், அவரோட தொடர்புல இருக்கிறவர். வேறு வழி இல்லாமல் அஜித்தினுடைய கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக அந்த படத்தை அவர் எடுக்கிறார். அதுதான் நிலவரம். அதனால இனிமே அடுத்தடுத்த படங்களும் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் தான். ஒன்று, அவர் நடிக்க போகிற 64 படம் வந்து பெரிய ஹிட் ஆகணும். அப்போ தான் அடுத்தவருக்கு தயாரிப்பாளரே வருவாங்க. இல்லைன்னா அடுத்தடுத்த படங்கள்லாம் ரொம்ப கஷ்டம்தான்.
ஆனால் இப்போ அஜித் சாருக்கு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, நம்மளால பார்க்க முடியுது. பெரிய மார்க்கெட்டுமே இருக்கே சார். அப்படி இருக்கும்போது
அதான் நல்லா புரிஞ்சுங்க, சோசியல் மீடியாவில் அஜித்துக்கு ஒரு கூட்டம் இருக்குது, மாற்றம் இல்லை. ஆனால் நீங்கள் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா விஜய்க்கு இருக்கிற ரசிகர் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3ல் 1 பங்கு தான் அஜித்துக்கு ரசிகர்கள். என்ன காரணம் அப்படின்னா இப்போ குட் பேட் அக்லின்னு ஒரு படம், அது வந்து ரசிகர்களை திருப்திப்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். அந்த படத்தை தயாரித்த மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு கிட்டத்தட்ட 65லேருந்து 70 கோடி ரூபா நஷ்டம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, விஜய் அளவுக்கு இவருக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருந்திருந்தா அந்த படம் ஓடி இருக்கணுமே, ஏன் ஓடலை? என்னன்னா ஒரு 2 நாள் 3 நாள் இவங்க வந்து அலப்பறை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தியேட்டரில் ஆளே இருக்காது. அதுதான் உண்மை. அது அதுக்கு அடுத்து விஜய்க்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பேன் வேர்ல்டு ஸ்டார்னு கூட நம்மளால சொல்ல முடியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா ஸ்டாராகவும் விஜய் நீங்கள் சொல்லலாம். கேரளாவில் அவருக்கு பெரிய ரசிகர் கூட்டம், கர்நாடகா ஆந்திராவில் ஒரு பெரிய கூட்டம், நார்த் இந்தியாவிலையும் விஜய் படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். ஆனால் அஜித்துக்கு தமிழ்நாடு தாண்டுனா எங்கேயுமே மார்க்கெட் கிடையாது. கேரளா, கர்நாடகா, ஆந்திராவிலாம் அஜித் படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேல்யூவே கிடையாது. என்ன ஸோ அப்படி இருக்கும்போது இவருடைய படத்தை தயாரிப்பவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ரெவின்யூ கிடைக்காது. அதுதான் இந்த தேக்க நிலைக்கே காரணம். அவரும் கூட பார்த்தீங்கன்னா அடடா விஜய் வந்து நம்ம போட்டியாளர் நகர்ந்து போயிட்டாரு, இப்போ நம்ம வந்து மாசான படங்கள், இப்போ விஜயெல்லாம் எப்படி படம் பண்ணுவார், அப்படிப்பட்ட படங்களை பண்ணி நம்ம பில்டப் பண்ணுவோம்னு நினைக்காம அவரும் இந்த ரேஸு ரைஃபிள் கிளப் அப்படின்னு அவரும் டைவர்ட் ஆயிட்டார். அது வந்து அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திடுச்சு.
ரொம்ப நன்றிகள் சார், எங்களோட நேரம் வந்து நம்பிக்கை. நன்றி சார்.
நன்றி.
Ariza Shirts and Trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.